இப்பொழுது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு இலங்கை மீது கொண்டு வந்திருக்கின்ற அந்த பிரேரணையை பற்றி பார்க்க வேண்டும். இன்று 6ஆம் தேதி திங்கட்கிழமை இலங்கை தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இந்த நாளில் பிரேரிக்கப்பட்ட இந்த விடயம் இறுதியாக இன்று சமர்ப்பிக்கப்பட்டது ஒரு பிரேரணை. இதுதான் இந்த வருடத்தில் கொண்டு வரப்பட்ட பிரேரணை. இப்படி ஒவ்வொரு வருடங்களாக பிரேரணைகள் பல கொண்டு வரப்பட்டன. எங்கள் தமிழ் பிரதிநிதிகள் அங்கே செல்வார்கள். அதிலே பல பேர் செல்வது தங்களுடைய தனிப்பட்ட நலன்களுக்காக அந்த விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. நிதி திரட்டுவதற்காக, திரள் நிதி என்று சொல்வார் சீமான், அதே போல நிதி திரட்டுவதற்காக, அங்கே இருப்பவர்களை உருட்டி புரட்டி இங்கே இருக்கின்ற விடயங்களை மறைப்பதற்காக, அதுபோல இங்கே இருப்பவர்களுக்கு தாங்கள் அங்கே சென்று பேசுகிறோம் என்று சொல்வதற்காக. என்று பார்த்தால் தமிழ் பிரதிநிதிகள் ஒரு சிலர் சொல்லியிருக்கிறார்கள், ஐக்கிய நாடுகள் சபை எந்த விதத்திலும் உதவற்றது, அது செய்கின்ற செயற்பாடுகள் இல்லாவிட்டால் சர்வதேச ரீதியில் அது கொண்டு வருகின்ற விடயங்கள் பலனில்லாமல் போயிருக்கிறது. ஆனால் ஒன்று, இப்படி ஒரு சர்வதேச கண்காணிப்பும் இல்லாவிட்டால் எங்களுக்கு இன்னும் நிறைய அநீதிகள் நடந்து கொண்டிருக்கும். எனவே அதன் அடிப்படையில் வருடத்துக்கு ஒரு தடவையாவது இலங்கை மக்களுக்கு நேர்ந்த விடயங்கள் 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகளாக தீர்க்கப்படாத விடயங்களை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த பிரேரணை என்று இலங்கையிலே நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற 3 தலைப்புகளில் பிரித்தானியா தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இந்த பிரேரணை கொண்டு வரப்பட்டது. ஏற்கனவே கடந்த மாதத்தின் ஆரம்பத்தில், இது இப்பொழுது ஐக்கிய நாடுகள் இந்த மனித உரிமைகள் பேரவை அமர்வு ஒரு மாத காலமாக இடம்பெற்று வருகிறது. இதிலே அவர்கள் முதலாவது வரைவை சமர்ப்பித்திருந்தார்கள் கடந்த மாதம். அதில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டு இன்றைய நாளில் இறுதி வரைவு கொண்டு வரப்பட்டது. இதிலே இன்றைய நாளில் இது வாக்கெடுப்பு இல்லாமல் நிறைவேறி இருக்கிறது என்ற விடயம் முக்கியமாக 22 நாடுகள் இதற்கு அனுசரணை வழங்கியிருந்தன. 5 நாடுகள், பிரித்தானியா உட்பட 5 நாடுகள் இதற்கு பிரதான பங்கு வகித்திருந்தன. இதில் ஐக்கிய நாடுகள் இலங்கை மீதான மனித உரிமைகள் ஆணையாளர் உயர் ஆணையாளர் அலுவலகத்தின் அதிகாரத்தை நீடிக்கும் தீர்மானத்துக்கு இன்று திங்கட்கிழமை முன்வைத்த இந்த தீர்மானத்துக்கு தான் இந்த ஆதரவு கிடைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் வாக்கெடுப்பு இல்லாமல் இது நிறைவேறி இருக்கிறது. இப்போது எங்கள் மத்தியில் ஒரு கேள்விகளும், இதன் மூலமாக என்னென்ன விடயங்கள் நடக்கப் போகின்றன, எங்கள் மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இது முதலாவது. இரண்டாவது, இதன் மூலமாக இலங்கை அரசாங்கத்துக்கு எந்த விதமான அழுத்தம் இருக்கிறது, இந்த புதிய அரசாங்கம் இதை எவ்வாறு எதிர்கொள்ளும், இல்லையா? கொஞ்சம் விரிவாக நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. தற்செயலாக இந்த விடயம் உங்களுக்கு சம்பந்தப்படாத விடயம் என்று நீங்கள் யோசித்தால் இதை கொஞ்சம் கடந்து செல்லுங்கள். காரணம், இது எங்கள் மக்களை பொறுத்தவரையில் மிக பிரதானமான ஒன்று. அதுபோல இலங்கை அரசாங்கத்தை பற்றி விமர்சன ரீதியாகவும் இல்லாவிட்டால் ஆதரவு ரீதியாகவும் பார்க்கின்ற மக்களுக்கும் அவசியமான ஒன்று. இதை கொஞ்சம் விரிவாக நான் பார்க்க வேண்டும் என்று யோசித்து சில முக்கியமான தகவல்களை தேடி எடுத்திருந்தேன். இது சம்பந்தப்பட்ட ஆர்வம் உள்ளவர்கள் எனக்கு இந்த விடயங்கள் குறித்து கேள்வி எழுப்புவதன் மூலமாக புதிய செய்திகளை நான் கொண்டு வருவேன் உங்களுக்கு. இந்த பிரேரணை கடந்த காலங்களில் நிறைவேற்றப்பட்ட 46(1) பிரேரணையின் தொடர்ச்சியாக, அதாவது 2021ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட பிரேரணையின் தொடர்ச்சியாக அல்லது அதனை மேலும் பலப்படுத்தும் விதமாக அமையும் என்பது முதல் முக்கியமான ஒன்று. UNHRC என்று சொல்லப்படும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான பிரேரணைகள் பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த நிகழ்ச்சி நிரலில் இடம்பெற்று வருகின்றன. அதாவது இவெண்ட்ஸ் கேலண்டரில் நிச்சயமாக இருக்கும் அது. எனவே இலங்கையின் பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம், மனித உரிமைகளை மேம்படுத்தல் போன்ற 3 முக்கியமான விடயங்கள் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கும். இந்த பிரேரணையின் பிரதானமான நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒன்று பொறுப்புக்கூறல், அதாவது அக்கௌண்டபிலிட்டி என்று சொல்வார்கள். இது உள்நாட்டு போரின் போது 2002 முதல் 2009 வரை மிக தீவிரமாக இருந்த அந்த போர் காலகட்டத்தின் போது, அதாவது பேச்சுவார்த்தை முடிவுக்கு பிறகு, அந்த முறிவுக்கு பிறகு இடம்பெற்ற அந்த இறுதிக்கட்ட போரின் போது இடம்பெற்ற சம்பவங்கள், அங்கே இழைக்கப்பட்ட பாரிய மனித உரிமை மீறல்கள், அதுபோல போர்க்குற்றங்களுக்கான பொறுப்பு கூறுவதை உறுதி செய்தது. இது இலங்கை அரசாங்கம் தான் செய்ய வேண்டியது. ராஜபக்சக்கள் செய்தார்கள், நாங்கள் இதிலே சம்பந்தப்படவில்லை என்று தொடர்ந்து வந்த ரணிலோ, கோத்தாபய ராஜபக்சவோ, இல்லாவிட்டால் இப்போது மீண்டும் ரணில் வந்தார், அதுபோல மைத்திரிபால சிறிசேனவோ, இல்லாவிட்டால் இப்போது இருக்கிற Anura Kumara Dissanayake வோ இதிலிருந்து விலகிச் செல்ல முடியாது. காரணம், இலங்கை அரசாங்கத்தின் தலைவராக இருப்பவர்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. இரண்டாவது, நல்லிணக்கம் மற்றும் நீதி, ரீகான்சிலியேஷன், அதுபோல ஜஸ்டிஸ். இது போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான மற்றும் நீடித்த தீர்வுகளை வழங்குதல், அதுபோல இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை வலுப்படுத்தல் ஆகிய விடயங்களுக்கு இது உதவியாக இருக்கும். மூன்றாவது, தற்போதைய மனித உரிமைகள் நிலைமை. இலங்கையிலே இப்போது இருக்கின்ற மனித உரிமைகள் நிலைமை. இப்பொழுது இலங்கை மனித உரிமைகள் முன்னேற்றத்தை கண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கின்ற போதிலும் சிறுபான்மையினர், அவர்களது உரிமைகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், அதுபோல ஊடகவியலாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள், செயற்பாட்டாளர்கள் மீதான மறைமுக அச்சுறுத்தல்கள், இது மட்டுமல்லாமல் பயங்கரவாத தடைச்சட்டத்தை போன்ற சட்டங்களின் பயன்பாடு ஆகியவற்றை கண்காணித்தல். இதை நீக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இதிலே இருக்கின்ற இந்த கண்காணித்தல் போன்ற மூன்று பிரதான விடயங்கள் தான் இதில் உள்ளடக்கப்படுகின்றன. அதற்கு பிறகு இந்த பிரேரணையில் உள்ளடக்கப்பட்ட விடயங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு இருப்பீர்கள். மிகப்பெரிய பிரேரணை, உங்களால் முடிந்தால் தேடி எடுத்து தரவிறக்கி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிலே 2025ஆம் ஆண்டு இந்த ஆண்டின் பிரேரணையில் உள்ளடக்கப்பட்ட முக்கியமான விடயங்கள். ஒன்று, ஆதார சேகரிப்பு மற்றும் பேணல், அதாவது எவிடன்ஸ் கேதரிங் அண்ட் பிரிசர்வேஷன் என்று சொல்வார்கள். OHCHRஇன் மேண்டேட் நீடிக்கப்படுகிறது. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் பிரேரணை ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகள் அலுவலகத்தால் நிறுவப்பட்ட இலங்கை தொடர்பான தகவல் சேகரிப்பு பொறிமுறையின் அதிகாரத்தை மேலும் இது நீடிக்கும். ஆதாரங்களின் பயன்பாடு, கிடைக்கப்பட்ட எவிடன்ஸ், இந்த ஆதாரங்களின் பயன்பாடு, இலங்கையில் இழைக்கப்பட்ட சர்வதேச குற்றங்கள் தொடர்பான சான்றுகள். இதிலே சேனல் 4 காணொலி வரலாம், அப்போது பதியப்பட்ட புகைப்படங்கள் வரலாம், உறுதி செய்யப்பட்ட புகைப்படங்கள், பத்திரிகைகளிலே வந்த செய்திகள் வரலாம், நாங்கள் பதிவு செய்த செய்திகளின் ஆதாரங்கள் வரலாம், மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்பட்ட நீண்டகால காயங்கள், நேரடியாக கண்கண்ட சாட்சிகள், இப்படியான விடயங்கள் அத்தனையும் இதில் உள்ளடக்கப்படலாம். அவற்றை சேகரித்து பகுப்பாய்வு செய்து அவற்றை பாதுகாத்து வைத்தல், எதிர்காலத்தில் சர்வதேச நீதிமன்றங்கள் அல்லது பிற பொறுப்பு குரல் செயல்முறைகளில் இவை பயன்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தல். இதனால் தான் பல பேரும் இதில் அழுத்தம் கொடுக்கிற விடயம் என்னன்னு சொன்னால், இது 40 ஆண்டுகளுக்கு மேலே இறுதி யுத்தம் நடந்து இப்பொழுது 16 ஆண்டுகள், இன்னும் பல ஆண்டுகள் போனால் பல ஆதாரங்கள் அழிக்கப்பட்டுவிடும், இல்லாவிட்டால் கால பொருத்தம் இல்லாமல் போய்விடும். அதுபோல பல பேர் காலமாகி விடுவார்கள், மறந்தும் போய்விடும். எனவேதான் இதை அழுத்தம் திருத்தமாக உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார்கள். அடுத்தது சர்வதேச விசாரணையை வலியுறுத்துதல். உள்நாட்டு பொறிமுறைகளில் நீதி அடைவதில் ஏற்படும் தாமதம், தொடர்ச்சியான தோல்விகளை சுட்டிக்காட்டுதல், அதாவது டொமஸ்டிக் மெக்கானிசம்ஸ் என்று சொல்வார்கள். அது முழுக்க முழுக்க தோல்வி அடைந்திருப்பதாக நாங்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறோம் என்று மக்கள் தெரிவித்து வருகின்றார்கள். அடுத்ததாக போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் குறித்து சர்வதேச விசாரணை அல்லது தகுந்த வெளிப்படையான விசாரணை பொறிமுறை ஒன்றை உருவாக்க உறுப்பு நாடுகளை ஊக்குவித்தல். இந்த இரண்டு விடயங்களும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தல் விடயங்களில் வரும். அடுத்து PTA என்று சொல்லப்படும் பயங்கரவாத தடை சட்டம். இந்த சட்டத்தை நீக்குவதாக அரசாங்கம் சொல்லியிருந்தது. செப்டம்பர் மாதம் 30 நீக்குவதாக இரண்டு அமைச்சர்கள் வாக்குறுதி அளித்திருந்தார்கள். இப்போது வரை இல்லை. இப்போது அக்டோபர் மாதத்தின் 6ஆம் தேதி வரை வந்துவிட்டோம், 7 என்று. நீண்ட காலமாகவே சர்ச்சைக்குரியதாக இருக்கின்ற இந்த PTA பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக ரத்து செய்யுமாறு இலங்கையை வலியுறுத்துதல்.
இந்த சட்டத்துக்கு பதிலாக சர்வதேச மனித உரிமைகள் தரங்களுக்கு ஏற்ப மாற்றுச் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று கூறுதல். இதிலே தான் மிக முக்கியமான விடயம் இருக்கிறது, கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த அரசாங்கம் PTAக்கு பதிலாக புதிய மாற்றுச் சட்டம் ஒன்றை கொண்டு வந்தால் அது அதே போல PTAயின் பெயரை மட்டும் மாற்றி, அதாவது பழைய பானையை எடுத்து பெயிண்ட் அடித்து புதிய பானையாக கொண்டு வருவதல்ல, சர்வதேச மனித உரிமைகள் தரத்துக்கு ஏற்றது போல உருவாக்கப்படக்கூடிய சட்டம். இன்னும் ஒன்று காணி பிரச்சனைகள், அதுபோல காணாமல் போனோர் தொடர்பான விவரங்கள், அதாவது வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விவரங்கள். காணாமல் போனோர் அலுவலகம் OMP மெதுவான மற்றும் திருப்தியற்ற செயல்பாட்டை குறித்து அதிருப்தியை வெளியிடுதல். இந்த மக்கள் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான விவகாரங்களில் விரைவான மற்றும் நம்பகமான தீர்வுகளை வழங்க இலங்கையை வலியுறுத்துதல். அதேபோல தமிழர்களின் பாரம்பரிய நிலங்களில் இராணுவ ஆக்கிரமிப்பை குறித்து காணிகளை அவற்றின் உரிமையாளர்களிடம் மீள வழங்குமாறு வலியுறுத்துதல். இதிலே இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரையும் வரும் என்பதை சுட்டிக்காட்டுகிறேன் இன்றைய நாளுக்கு பொருத்தமாக. இராணுவமயமாக்கலை குறைத்தல், இதுவும் மிக முக்கியமான ஒன்று. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள சிவில் நிர்வாக நடவடிக்கைகள் இராணுவ தலையீட்டை குறைத்து ஜனநாயக மற்றும் சிவில் நிர்வாகத்தை மீள கொண்டு வருமாறு வலியுறுத்தல். அதற்கு மாகாண சபை தேர்தல்களின் முக்கியத்துவம் அவசியம். இது மிக தெளிவாக நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம். இதுபோல இந்த பிரேரணையினால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும், இது பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்ற முக்கியமான கேள்வி. இலங்கை அரசு என்று வரும்போது அது இலங்கை அரசாங்கத்தை தெரிவு செய்த மக்கள் மீதும் பொறுப்பு இருக்கத்தானே. எனவே இதிலே வரக்கூடிய விடயங்கள் என்று வரும்போது ஒன்று, சர்வதேச அழுத்தம் நீடிக்கும். இதிலே அமெரிக்கா கொண்டு வருகின்ற தீர்வைகளை தள்ளி வைத்து விடுவோம், பிரித்தானியாவிலும் கொண்டு வரப்போகின்ற விடயங்கள், ஐரோப்பிய யூனியன் வழங்குகின்ற சில தீர்வை வரிகள், சலுகைகள் போன்ற விடயங்கள் எல்லாம் இதில் வரும். அண்மை காலமாக இதை பற்றி அதிகமாக பேசப்பட்டு வந்தது. அதுபோல வெளிநாடுகள் வழங்குகின்ற கடன் உதவிகள் தாமதமாகலாம், நிதி உதவிகள் தாமதமாகலாம், இலங்கை அரசாங்கத்தின் மீது ராஜாங்க ரீதியிலான அழுத்தம் கொண்டு வரப்படலாம். எனவே இந்த பிரேரணை சர்வதேச அரங்கில் இலங்கை தொடர்ந்து கவனத்தில் இருக்க உதவும். இலங்கையின் மீது கண்கள் நாங்கள் கண்காணிக்கிறோம் என்று குறிப்பிட உதவும். அதுபோல பொருளாதார விளைவுகள், ஐக்கிய நாடுகளின் பிரேரணைகள் நேரடியாக பொருளாதார தடைகளை விதிக்காது இலங்கை மீது. ஆனால் உறுப்பு நாடுகள் வர்த்தக மற்றும் உதவி தொடர்பான நிதி உதவி தொடர்பான தீர்மானங்களை எடுக்க இது கட்டாயமாக பார்க்கப்படும். அதிலே முக்கியமாக GSP+ வரிச்சலுகை, இது ஐரோப்பிய ஒன்றியத்தினால் வழங்கப்படுவது. இது போன்ற வணிகச் சலுகைகள் மனித உரிமை நிலைகளோடு சேர்க்கப்படும். அதுபோல விசா அனுமதிகள் போன்ற விடயங்களும் இதிலே வரும். உள்நாட்டு குழப்பம், இது இலங்கை அரசாங்கம் இந்த பிரேரணையை தேசிய இறையாண்மையில் தலையிடுவதாக குறிப்பிட்டு விலக்கி வைக்கலாம். எங்கள் மீதான இறையாண்மையில் சர்வதேச நாடுகள் தலையிடுகின்றன என்று நாளைய தினமே ஜனாதிபதி சொல்லலாம். ஜனாதிபதி அமைதி காத்தாலும் நீதி அமைச்சர் அதுபோல மற்ற அமைச்சர்கள் சில்லறை பல்லறைகள் எல்லாம் பயங்கரமாக தொடங்கலாம். இந்த அரசாங்கத்தின் மீது கை வைக்கப்படுகிறது. ஜனநாயக ரீதியாக 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கத்தை சர்வதேச ரீதியாக ஒரு சிலர் குழப்ப முற்படுகின்றார்கள் என்று பல்வேறு விடயங்களை கொண்டு வரலாம். அதை எப்போதும் போல கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச, அதுக்கு தொடர்ந்து வந்த இங்கே இருந்து வெளிவிவகார அமைச்சராக அனுப்பப்பட்டவர் ரவுஃப் ஹக்கீம், அவர் சென்று அரசாங்கத்தை வாதிட்டு காப்பாற்றி வந்திருந்தார். மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, அப்போது இங்கே சென்றவர் சப்ரி, அலி சப்ரி, அதுக்கு பிறகு இப்பொழுது Anura Kumara Dissanayake, இவர்கள் இதை கடந்த கால அரசாங்கங்கள் போல நிராகரிக்கலாம். எனவே இது மிக முக்கியமான ஒன்று. நாங்கள் சர்வதேச கண்காணிப்பிலே எங்கள் மக்களுக்கான மனித உரிமைகளை பற்றி வலியுறுத்த ஒரு முக்கியமான விடயம். எனவே இலங்கையில் நீடித்த அமைதி, நீண்ட காலத்துக்கான சரியான இனங்களுக்கு இடையிலான அமைதியை கொண்டு வருவதற்கு அனைத்து இனங்களுக்கு நிம்மதியாக கிடைக்கக்கூடிய ஒரு தீர்வு ஒன்றை உறுதி செய்ய நீதி காலம் கடந்தாலும் நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்யக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு மிக முக்கியமான முயற்சியாக இருக்கும். ஆனால் அண்மையில் இப்பொழுது எடுத்து வருகின்ற ஐக்கிய நாடுகள் சபையின் நடவடிக்கைகள் பொருத்தமற்றவையாக, நம்பிக்கை தரக்கூடியவையாக, தமிழ் மக்களுக்கு எந்த விதத்திலும் தீர்வை தரக்கூடியவையாக அல்ல இருப்பதாக இல்லை என்று சொல்லப்படுவதைப் போல இதுவும் கைவிடப்படக்கூடிய விடயமாக அமையுமா, இல்லாவிட்டால் நீர்த்து போகக்கூடிய ஒன்றாக அமைய போகிறதா, இலங்கை அரசாங்கம் இதை பூசி மெழுகி சரி செய்ய போகிறதா, அந்த கேள்விகளோடு நாங்கள் பார்த்திருக்கிறோம்.